வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பல புதிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. முதலாவதாக மார்க்ன்ற திரைப்படம். இது வந்து விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்ப்பரேஷன் நிறுவனம் தயாரிச்சிருக்கு. இயக்குனர் லியோ ஜான் பால் இயக்கியிருக்காரு. இதில் வந்து விஜய் ஆண்டனி, சமுத்திரகனி உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக லவ் மேரேஜ்ன்ற திரைப்படம். இதை அஷூர் ஃபிலிம்ஸ் மற்றும் ரைஸ் ஈஸ்ட் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இதை சண்முக பிரியன் இயக்கியிருக்காரு. இதில் விக்ரம் பிரபு, சுஷ்மிதா பட் மற்றும் ரமேஷ் திலக் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக குட் டே அப்படிங்கிற திரைப்படம். இது வந்து நியூ மாங்க் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. அரவிந்தன் இயக்கியிருக்காரு. இதில் பிருத்விராஜ் ராமலிங்கம், காளி வெங்கட், மைனா நந்தினி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக திருக்குறள் திருவள்ளுவருடன் திரைப்பயணம். இது ரமணா கம்யூனிகேஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இதை ஏஜே பாலகிருஷ்ணன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கலைச்சோழன் வந்து திருவள்ளுவராக நடிச்சிருக்காரு. தனலட்சுமி வாசுகியாக நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக கண்ணப்பான்ற திரைப்படம். இதை ஏவிஏ என்டர்டெயின்மெண்ட் மற்றும் டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸ் ஃபேக்ட்ரி ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. முகேஷ் குமார் சிங் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விஷ்ணு மஞ்சு, சரத்குமார், மோகன்லால், பிரபாஸ் உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக F one the movie. F one racer Sonny ஹேல்ஸோடைய வாழ்க்கையை தழுவலாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த படத்தை Apple Studios, Monolith Pictures, Jerry Bruckheimer Films, Plan B Entertainment, Don Apollo Films ஆகிய நிறுவ நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜோசப் கொசின்ஸ்கி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் Brad Pitt, Kerry Condon, Javier Bardem உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக மேகன் டூ பாயிண்ட் ஓ. இந்த படத்தை Blumhouse Productions, Atomic Monster ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜெரார்ட் ஜான்ஸ்டோன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஹாலிஸ்டன் வில்லியம்ஸ், வயலட் மெக்ராவ் உள்ளிட்ட நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்ததாக Naruto Ninja Clash in the Land of Snow அப்படிங்கிற திரைப்படம். இது வந்து ஜாப்பனீஸ் அனிமேஷன் திரைப்படம். இந்த திரைப்படம் இந்தியாவில் முதல் முறையாக ரிலீஸ் ஆகுது. இது ரிலையன்ஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் வெளியிடுறாங்க. இதுதான் அன்பர்களே இந்த வார இறுதியில் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.